வணக்கம். என் பெயர் ஏ ஸ்ரீ வினோதினி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புதுப்பேர், காஞ்சிபுரம் மாவட்டம். அதிகாரம் பதினைந்து. பிறன் இல் விழையாமை. முதல் திருக்குறள். பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். பிறன் உரிமையை மனைவியை அடைய விரும்பும் கொடுமை உலக வாழ்வின் உண்மை பொருளை உணர்ந்தவர்களிடம் இல்லை. இரண்டாவது திருக்குறள். அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். நல்ல காரியங்கள் செய்வது எல்லாம் மறந்து தீய காரியங்களை செய்யும் தீயரிலும் தீயவர்கள் அடுத்தவன் மனைவியை எண்ணி அவன் வீட்டு வாயிலில் நிற்பவர்கள். குறள் மூன்று. விளிந்தாரின் வேறு அல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார். நம்பியவனின் மனைவியை விரும்பி தீமை செய்பவன் மனிதன் அல்ல, உயிரோடிருந்தும் நடைப்பிணம். குறள் நான்கு. எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறன் இல் புகழ். ஒரு துளியும் எண்ணி பார்க்காமல் பிறன் மனைவியை விரும்பினவர் எவ்வளவு புகழும் பெருமையும் உடையவனானால்தான் என்ன, அத்தனை புகழும் பெருமையும் வீண். குறள் ஐந்து. எளிது என இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. எளிதென அடைய சுலபமானது அல்லது, இதனால் என்ன இழப்பு நேரிட்டு விடக்கூடும் என்னும் நினைவால் பிறன் மனைவியை விரும்புவன் என்றும் மாறாத ஏச்சுக்கு ஆளாவான். குறள் ஆறு. பகைப்பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். விரோதம், துயரம், பயம், பழி ஆகிய நான்கும் பிறன் மனைவியை விரும்புவனிடத்து எப்போதும் குடிக்கொண்டிருக்கும். குறள் ஏழு. அறன் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலான் பெண்மை நயவாதவன். பிறன் மனைவியை விரும்பாத பெருந்தன்மை மிக்கவனே இன்பம் தரும் நல்வழியில் சென்று குடும்பம் நடத்துபவன் ஆவான். குறள் எட்டு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன் மனைவியை விரும்பாத தன்னடக்கம் பெரியோர்க்கு நல்வழி என்பது மட்டுமல்ல, நிறைந்த புகழ் வழியும் ஆகும். குறள் ஒன்பது. நலக்கு உரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்கு உரியால் தோள் தோயாதார். நீர் சூழ்ந்த இவ்வுலகில் புகழத்தக்க பெரியோர் யார் என்று கேட்டால் பிறன் மனைவியின் தோள் தழுவ நினையாத பேராளனே என்று சொல்லலாம். குறள் பத்து. அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று. ஒருவன் எந்த நல்ல காரியங்களும் செய்யாமல் தீச்செயலை புரிபவனாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அவன் பிறன் மனைவியை விரும்பாது வாழ்பவனாய் இருந்தால் போதும். நன்றி, வணக்கம்.